இந்தியாவின் பிரபல இசையமைப்பாளரான AR Rahman தனது மனைவி வெளியிட்ட விவாகரத்து அறிவிப்பு தொடர்பாக எழுதியுள்ள பதிவு ரசிகர்களிடையே பரவி வருகிறது. ரஹ்மான் Saira Banu திருமணம் கடந்த 1995ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு கதிஜா, ரஹீமா என்ற இரு மகள்களும் அமீன் என்ற ஒரு மகனும் உள்ளார். இந்நிலையில் AR ரஹ்மானை பிரிவதாக Saira Banu தனது வழக்கறிஞர் மூலமாக அறிவித்திருக்கிறார். AR Rahman Saira Banu தம்பதி சார்பில் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உணர்வு ரீதியான காரணங்களால் இருவரும் பிரிய முடிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இவர்களுடைய மகன் அமீன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், இந்த நேரத்தில் எங்கள் தனியுரிமையை மதிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம், உங்கள் புரிதலுக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளார். Saira Banu வெளியிட்ட விவாகரத்து செய்தி ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் இதனை ரஹ்மானும் உறுதி செய்திருக்கிறார். இது தொடர்பாக ரஹ்மான் தனது எக்ஸ் தள பக்கத்தில் எழுதியுள்ள பதிவில், நாங்கள் 30 ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் அனைத்துமே எதிர்பாராத முடிவுகளைத்தான் கொண்டுள்ளன. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களினால் நடுங்கும், மேலும் உடைந்தவை மீண்டும் சேராது. இந்த இக்கட்டான சமயத்திலும் உங்கள் அன்பிற்கும் எங்கள் தனியுரிமையை மதித்ததற்கும் நன்றி என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் இசைப்புயல் என ரசிகர்களிடையே அழைக்கப்படும் ரஹ்மானின் இந்த பதிவு பலரையும் சோகமடைய செய்துள்ளது.